இன்றைக்குங்க பவானி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்குங்க அஞ்சாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தெட்டு கிலோ பாக்குகள் விற்பனையாக இருக்குதுங்க. இன்றைக்கி விவசாயிகள் கொண்டு வந்த பச்சை பாக்குங்க, காஞ்ச பாக்குக்காய், பாக்கு பழம் மற்றும் சாலி பாக்கு தான் இன்றைக்கி விற்பனையாக இருக்குதுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பச்சை பாக்குக்காய்ங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக ஐம்பத்தி மூணு ரூபா அறுபது காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஐம்பத்தி அஞ்சு ரூபா ஐம்பது காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாக பாக்கு பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக அறுபத்தி எட்டு ரூபா இருபத்தஞ்சு காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ எழுபத்தி மூணு ரூபா எண்பத்தெட்டு காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாங்க காஞ்ச பாக்கு காய்ங்க, அதாவது பழம் வந்து காஞ்சிருக்குங்க, நல்லா காஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்ச விலையாக நூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபா அறுபத்தஞ்சு காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ நூற்றி எழுபது ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாங்க பாக்கு பழத்தை காய வச்சு உரிச்சிருப்பாங்க, சாலி பாக்குன்னு சொல்லுவாங்க. அது ஒரு கிலோ குறைந்தபட்சமாக முந்நூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபாயில இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ முந்நூற்றி அறுபத்தி ஒரு ரூபா முப்பத்தஞ்சு காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. இன்னைக்கு பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்குங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பவானி ஒழுங்குமுறை விற்பனை கொடுத்ததாங்க இந்த ஏலமெல்லாம் நடந்ததுங்க. நிறையா பாக்கு விவசாயிகள் வந்து பல்வேறு இடங்கள் இருந்துங்க பாக்கை வந்து நேரடியாக விற்பனை கொண்டுறாங்க. மண்டியில் நேரடியாக கொண்டு வந்து குட்டானா கொட்டி வச்சிருவாங்க. ஒவ்வொரு தரத்தையும் வந்து லாட் லாட்டாக கொட்டி வச்சிருவாங்க. வியாபாரிகள் அந்த குட்டானுக்கு தகுந்த மாதிரி விலையை குறித்து போட்டு எந்த வியாபாரி அந்த இந்த லாட்டுக்கு அதிக விலையை குறிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு அந்த லாட் அலாட் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம A Q S E Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து டேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. அதே மாதிரிங்க பாக்கு மண்டியில் காலையில் பத்து மணிக்கு முன்னாடியேங்க விவசாயிலேருந்து பாக்க கொண்டு வந்து வச்சிடணுங்க. அப்போ தான் உங்களுக்கு லாட் நம்பர் போட்டு கொடுப்பாங்க. வரும்போது உங்களுடைய ஆதார் கார்டு நகலும் வங்கி கணக்கு புத்தகத்தோட முதல் பக்கம் நகலுங்க தெளிவாக அக்கௌண்ட் நம்பரும் ஐஎஃப்எஸ்சி கூட தெரியுற மாதிரி ஜெராக்ஸ் எடுத்து கொண்டு வந்துருங்க. அப்போ தான் பாக்குக்கு வர பணத்தை உங்களுக்கு போடுறதுக்கு அவங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.